தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் மீண்டும் ஒரு அரிய முயற்சி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் முதல் பொதுக்குழு கூட்டத்திலேயே தொண்டர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருப்பார். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். அவர்களுடன் பேசி அவர்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தீர்க்க என்ன வழியினை யோசிக்க வேண்டும் என்று தனது தோழர்களுக்கு வேண்டுகோள் வைத்திருந்தார். அதற்கேற்றாற்போல் தற்போது தளபதியின் தோழர்களும் ஒவ்வொரு கிராமங்களிலும் நேரடியாக சென்று மக்களின் தேவைகளை அறிந்து அதை தீர்ப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ராசிபுரத்தில் ஒரு அரிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். ராசிபுரத்தில் மக்களுக்கு பல ஆண்டுகளாக தண்ணீர் வழங்கி வந்த ஒரு கிணறு சில சமூக விரோதிகள் தேவையற்ற பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை அதில் எறிந்து அந்த கிணற்றையை நாசமாக்கியுள்ளனர். அந்த கிணறானது தற்போது பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் தண்ணீருக்கு அந்த கிணற்றை பயன்படுத்த முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதை அறிந்த ராசிபுரம் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அந்த கிணற்றை தூர்வாரி மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்துள்ளனர். தற்போது அந்த கிணறானது மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு மாற்றப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயலுக்கு அப்பகுதி மக்களும் நன்றி தெரிவித்துள்ளனர்.